வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதல் பின்னணி என்ன? கோட்டா, ரணில், மைத்திரியை உடனடியாக மன்றில் நிறுத்துங்கள் என கோரிக்கை. யாழில் இரு குழுக்களிடையே கடும் மோதல், தீ வைப்பு, போலீசார் துப்பாக்கிச் சூடு, முப்படையினர் களத்தில். சம்பூரிலும் மனித புதை குழியா? மிதிவெடி அகற்ற தோண்டிய பகுதியில் மனித எச்சங்கள் புதன்கிழமை அகழ்வதற்கு நீதவான் உத்தரவு. இன்று அதிகாலை இரு பஸ்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து, இருபத்தி ஒரு பேர் வைத்தியசாலையில். மாணவர்களின் சுமையை அதிகரிக்கவுள்ள கல்வி சீர்திருத்தங்கள் விடுக்கப்பட்ட கோரிக்கை. தூங்கும் இளவரசர் மரணம், கோமாவில் இருபது ஆண்டுகள். யார் இவர்? என்ன நடந்தது? முன்னூறு பேருடன் பயணித்த சொகுசு கப்பல் நடுக்கடலில் தீப்பற்றி எரிந்த வீடியோ வெளியானது.
உள்நாட்டு செய்திகள்.
நிலந்த ஜெயவர்தனவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கடந்த ஆறு வருடங்களாக நாம் மூன்று அரசாங்கங்களிடம் கோரிக்கை விடுத்து வந்தோம். ஆனால் எமது அந்த கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டன. தற்போது அவர் சேவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் நாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கத்தோலிக்க சபையின் மக்கள் தொடர்பாடல் பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். மேலும் நிலந்த ஜெயவர்தனவிடம் முறையாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதேபோன்று முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரி, கோட்டா மற்றும் ரணிலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்புலத்தை அறிந்து கொள்ள முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ඒ හිටපු රජයන් වලට ඉල්ලීම් කෙරුවා මේ නිලන්ත ජයවර්ධන මහත්මයාව නීතියට පමුණුවලා ඔහු සම්බන්ධව පරීක්ෂණ කරලා මේ පාස්කු බෝම්බ ප්‍රහාරය පිළිබඳව තිබෙන තතු තොරතුරු එළියට අරගෙන ඒ සම්බන්ධව ඉන්න වැරදිකරුවන්ට දඬුවම් දෙන්නට කියලා.
நிலந்த ஜெயவர்தனவே உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர். அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கடந்த ஆறு வருடங்களாக நாம் கோரிக்கை விடுத்து வந்தோம். இந்த கோரிக்கையை நாம் மூன்று அரசாங்கங்களிடம் முன்வைத்தோம். ஆனால் எமது அந்த கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டன. இன்று எமது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அவரை சேவையிலிருந்து நீக்கியமைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிலந்த ஜெயவர்தனவை கைது செய்து முறையான விசாரணைகளை முன்னெடுத்து அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினால் பல உண்மைகளை கண்டறிய முடியும். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன முன்னதாகவே அறிந்திருந்தாரா? அவர் ஏன் சிங்கப்பூருக்கு சென்றார்? யாரின் தேவை நிமித்தம் அங்கு சென்றார் என்பதை இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். மேலும் தேசிய உளவு சேவையின் பிரதானி ஒருவர் புலனாய்வு தகவல் கிடைக்க பெற்றிருந்த போதிலும் அதனை பொருட்படுத்தாமல் உதாசீனம் செய்தமை என்பது பாரதூரமான விடயமாகும். இந்த நபருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மரண தண்டனை வழங்க வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடாகும். நாம் ஜனாதிபதி அனுரவிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைக்கிறோம். முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை நீதிமன்றத்துக்கு அழைத்து வாருங்கள். இதன் மூலமாக தாக்குதலின் பின்புலத்தை கண்டறிய முடியும் என்றார்.
யாழ்ப்பாணம் மூளாய்மாவடி வீதி பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் நேற்று ஏற்பட்ட மோதல் காரணமாக கடும் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் சனிக்கிழமை மூளாய் பகுதியில் இரு தனிநபர்களுக்கிடையில் ஏற்பட்ட தர்க்கம் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் வரை சென்று தீர்த்து வைக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த பிரச்சனை நேற்று ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் தலை தூக்கிய நிலையில் இரு குழுக்களின் பிரச்சனையாக உருவெடுத்து இரு குழுவினர் கடும் மோதலில் ஈடுபட்டனர். குறித்த சம்பவத்தால் இந்த பகுதி வீதியால் சென்றவர்கள் மீதும் நேற்று கல்வீச்சு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. சம்பவத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்று முற்றாக தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளதுடன் மற்றொரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு வழங்கிய தகவலுக்கு அமைய விரைந்து சென்ற போலீசார் மோதல் நிலையை கட்டுப்படுத்த முயன்ற போது ஒரு குழுவினர் போலீசார் மீது கல்லெறிந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் நேற்று மாலை வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடாத்தி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய இரு இளைஞர்களை கைது செய்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனையவர்கள் தலைமறைவாகியுள்ள நிலையில் போலீசார் அவர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் தீவிர விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை தொடர்ந்தும் பதற்றம் நிலவுவதால் அங்கு போலீசார் விசேட அதிரடி படையினருடன் இராணுவத்தினரும் குவிக்கப்பட்டுள்ளனர்.
மூதூர் சம்பூர் கடற்கரை ஓரமாக மிதிவெடி அகழ்வு பணியின் போது மனித மண்டை ஓடும் எலும்பு எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அந்த பணியை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை இடைநிறுத்துமாறும் இந்த பகுதியை எதிர்வரும் புதன்கிழமை அகழ்வதற்கும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
சம்பூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக மக் எனப்படும் மிதிவெடி அகற்றும் நிறுவனம் தங்களுக்குரிய தளபாடம் மற்றும் பொருட்களுடன் முகாமிட்டு வெள்ளிக்கிழமை முதல் மிதிவெடி அகற்றும் பணியை ஆரம்பித்திருந்தது. இந்நிலையில் இந்த பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை அகழ்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது சிதைவடைந்த மனித மண்டை ஓடும் எலும்பு எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து குறித்த பணி இடைநிறுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்காக காத்திருந்தனர். இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மூதூர் நீதிமன்ற பதில் நீதிபதி எம் எம் நஸ்லீம் அந்த இடத்தை பார்வையிட்டதோடு மிதிவெடி அகற்றும் பணியை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி புதன்கிழமை வரை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்குமாறு உத்தரவிட்டார். அத்துடன் அந்த பகுதியை நீதிபதியின் முன்னிலையில் அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம் ஆகிய திணைக்களங்களின் பிரசன்னத்துடன் எதிர்வரும் புதன்கிழமை அகழ்வதற்கும் உத்தரவிட்டுள்ளதுடன் போலீசாரை அந்த பகுதியில் பாதுகாப்பு கடமைகளுக்காக ஈடுபடுத்துமாறும் போலீசாருக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த அகழ்வு பணியின் போது சிதைவடைந்த மனித தலைப்பகுதி, அதாவது மண்டையோடு மற்றும் கால்களின் எலும்பு பகுதிகளே கண்டெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் இருந்து சுமார் நாற்பது மீட்டர் தூரத்தில் சம்பூர் படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபி இருக்கின்றது. அத்துடன் சம்பூர் பகுதியை இராணுவத்தினர் கைப்பற்றும் வரை இந்த பகுதியை அண்மித்த பகுதியில் விடுதலை புலிகளின் பயிற்சி முகாம் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. கேகாலை கலிகமுவ பகுதியில் இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பெரகொடவில் இருந்து கேகாலை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் கேகாலையில் இருந்து ரத்தினபுரி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றுமே இவ்வாறு நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் இருபத்தி ஒரு பேர் வரையில் காயமடைந்துள்ளதாகவும் இவர்கள் அனைவரும் கேகாலை மற்றும் வரக்காபொல வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேகாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படவுள்ள கல்வி சீர்திருத்தங்கள் மாணவர்கள் மீதான சுமையை மேலும் அதிகரிக்கும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறியுள்ளார். தற்போதைய கல்வி முறை மாணவர்களுக்கு மிகவும் சுமையாகியுள்ளமையால் அனைத்து கல்விசார் தொழிற்சங்கங்களும் தொடர்ந்து சீர்திருத்தங்களுக்கு அழைப்பு விடுத்து வருகின்றன. எனினும் உண்மையான மாற்றத்திற்கு பதிலாக அரசாங்கம் பழைய கொள்கைகளை மீண்டும் தொகுத்து புதிய சீர்திருத்தங்களாக முன்வைப்பதாக ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் மாற்றங்களை செயற்படுத்துவதற்கு முன்னர் கல்வி நிபுணர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் போன்ற தொடர்புடைய பங்குதாரர்களுடன் கலந்தாலோசிக்க அரசாங்கம் தவறியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பாடசாலை நேரத்தை மதியம் ஒன்று முப்பது முதல் மதியம் இரண்டு மணி வரைக்கும் நீடிக்கும் தீர்மானம் எந்தவித ஆலோசனையும் இல்லாமல் எடுக்கப்பட்டுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்கள் முதலில் ரணில் விக்ரமசிங்க நிர்வாகத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும் அப்போது அவை நிராகரிக்கப்பட்டதாகவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் எழுபத்து ஐந்து மில்லி மீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சப்ரகமுவ, தென், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு சுமார் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மணிக்கு சுமார் முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
பிரித்தானியாவில் வீதி விபத்தில் சிக்கியதால் கடந்த இருபது ஆண்டுகளாக கோமாவில் இருந்த சவுதி இளவரசர் அல் வலீத் நேற்று முன்தினம் காலமானார். சவுதி அரேபியாவின் இளவரசர் கலீத் பின் டலால் மகன் அல் வலீத் பின் கலீத் பின் டலால். இவர் பிரித்தானியாவில் உள்ள இராணுவ கல்லூரியில் கல்வி கற்று வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு காரில் சென்றபோது விபத்தில் சிக்கி படுகாயமடைந்தார். இதனால் கோமா நிலைக்கு சென்ற அவர் பின்னர் அங்கிருந்து ரியாதில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு அவருக்கு கடந்த இருபது ஆண்டுகளாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. கோமாவிலிருந்து மீளாததால் உறங்கும் இளவரசர் என அவர் அழைக்கப்பட்டார். அவ்வப்போது சிறிய அளவில் அவருடைய உடல் பாகங்கள் செயற்பட்டன. அமெரிக்கா மற்றும் ஸ்பெயின் மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை வழங்கிய போதிலும் அல் வலீதுக்கு சுய நினைவு திரும்பவில்லை. தனது மகனின் உயிரை காப்பாற்ற சவுதி அரேபியாவின் இளவரசர் கலீத் பின் டலால் எவ்வளவோ முயற்சி செய்தார். செயற்கை சுவாசத்தை அகற்ற வேண்டாம் என்றும் இறைவனே தனது மகனின் இறப்பை முடிவு செய்யட்டும் என்றும் அவர் கூறி வந்தார். இந்நிலையில் அல் வலீத் நேற்று முன்தினம் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அல் வலீதின் தந்தை கலீத் பின் டலால் வெளியிட்ட அறிக்கையில், அல்லாவின் கருணையால் காலமான எங்கள் அன்பு மகன் இளவரசர் அல் வலீதுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டட்டும் என கூறியுள்ளார். குளோபல் இமாம்கள் கவுன்சில் வெளியிட்ட அறிக்கையில், துயரமான விபத்தில் சிக்கி சுமார் இருபது ஆண்டுகள் நீடித்த போராட்டத்துக்கு பிறகு காலமான இளவரசர் அல் வலீத் மறைவுக்கு உலகளாவிய இமாம்கள் சார்பில் இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என கூறப்பட்டுள்ளது.
முன்னூறு பேருடன் பயணித்த சொகுசு கப்பல் ஒன்று நடுக்கடலில் தீப்பற்றி எரிந்து விபத்துக்குள்ளானதை அடுத்து அதில் பயணித்தவர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கடலில் குதித்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தோனேசியாவின் கடலில் பயணித்த K M Barcelona V A என்ற சொகுசு கப்பலில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் இருந்து தப்பிக்க அதில் பயணித்த பயணிகள் தங்கள் குழந்தைகளுடன் கடலில் குதித்தனர். இந்தோனேசியாவில் உள்ள மனோடா ஹாடா தீவுகளுக்கு இடையே K M Barcelona V A கப்பல் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த கப்பலில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்தனர். இந்நிலையில் நேற்று பிற்பகல் அந்த கப்பலில் திடீரென தீ பற்றியது. இதனை கண்ட பயணிகள் அச்சத்தில் கத்தி கூச்சலிட்டனர். தீ வேகமாக கப்பலில் பரவியதை தொடர்ந்து பயணிகள் தங்கள் உயிரை காத்துக் கொள்வதற்காக கடலில் குதித்தனர். கடலில் குதித்தவர்கள் பெரும்பாலானோர் உயிர் காக்கும் ஜெக்கெட்டுகளை அணிந்திருந்தனர். மேலும் குழந்தைகளுடன் வந்தவர்கள் தங்கள் குழந்தைகளை தூக்கிக் கொண்டு கடலில் குதித்தனர். இது குறித்து தகவல் அறிந்ததும் உடனடியாக அந்த பகுதியில் இருந்த மீனவர்களும் மீட்பு குழுவினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்தவர்களையும் கப்பலில் சிக்கியிருந்தவர்களையும் மீட்டனர். மேலும் கப்பலில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் முயற்சியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். நடுக்கடலில் கப்பல் முழுக்க தீயில் எரியும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த தீ விபத்தில் பலர் பலியாகியிருப்பதாகவும் பலர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.